சுரேஷ் இன்னைக்கு சீக்கிரம் வந்து அப்பா தோட்டம் வேலையெல்லாம் பார்க்குறாரு. இந்த தென்னை ஓலையெல்லாம் அந்த கரண்ட் ஒயரில் போகிறதுக்கு முன்னாடியே வெட்டிடுவோம். அதனால தான் அந்த வேலையை பண்ணிகிட்ருக்காரு பாருங்க. வெட்டுங்க. சரி வெட்டுங்க வெட்டுங்க. அது ஒன்று தான் வெட்டிட்டு வாங்க. இன்னும் ஒரு வேலை இருக்கா? சரி வெட்டு வெட்டு. பார்த்து. எந்த மரத்தில்? முதல் மரத்துலையா? ஆ சரி வெட்டுங்க. பார்த்து விடு, அப்படியே விடு விடு, விட்டுட்டோம் விட்டுட்டோம், எடுத்துக்கலாம் விட்டுரு.